எல்லாத்துக்கும் வணக்கங்க. உடுமல்பேட்டையிலேருந்து மாட்டாவரி ஆனந்த். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ரெண்டாம் நீத்து கிடேரிங்க, செனை கிடேரிங்க. இந்த கிடேரி ஈன்றதுக்கு இன்னொரு பத்து நாள் பிடிக்குங்க. இப்போ அரைவாசி மடி வந்திருக்குங்க. இந்த கிடேரி எப்போ இருந்தாலும் ஒரு நாளைக்கு இருபது லிட்டருக்கு மேலே தான் கறக்குங்க. நல்ல ப்ரீடு கிடேரிங்க, நல்ல குவாலிட்டியான கிடேரி. ஹெச்எஃப்லேயே நல்ல ப்ரீடு கிடேரிங்க. நல்லா வெள்ளை கொம்பு, சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குங்க, எந்த வகையும் கிடையாது. நல்ல மடிகாம்பு ஒரு சொல்ல நல்ல பெருவெட்டு கிடேரி. கறக்கறக்கெல்லாம் நல்லா இருக்குங்க. கறவை சொரப்பெல்லாம் நல்லாயிருக்கும். நல்லா காம்படி இருக்குது. நல்ல உடம்பு சுத்தமான கிடேரி, நல்ல ப்ரீடு கிடேரி, நல்ல குவாலிட்டியான கிடேரி, நல்ல உடம்பு சுத்தமான கிடேரி. இந்த கிடேரி பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பர் கூப்பிடுங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.